இந்த நிகழ்வு என்பது திராவிட முன்னேற்ற கழகம் திரு ஸ்டாலின் தலைமையிலான இந்த அரசு பொறுப்பேற்பதற்கு முன்னதாக எதிர்க்கட்சியாக இருந்த பொழுது 525 தேர்தல் வாக்குறுதிகளை அவர்கள் வெளியிட்டார்கள், அறிவித்தார்கள், அதை உறுதிப்பட சொன்னார்கள், ஆட்சிக்கு வந்தார்கள். அதை செய்யவில்லை என்பதை எடுத்துக்காட்டுகின்ற வண்ணமாக எளிய மக்களிடம், சாமானிய மக்களிடம், மாணவர்களிடத்துல, இளைஞரிடத்துல, உங்களிடத்துல எடுத்து கொண்டு போகக்கூடிய அந்த விஷயத்தை தான் இப்போ உங்கள்கிட்ட வந்து நாங்கள் வந்து ஜஸ்ட் ஒரு இன்ட்ராக்ஷன் மீட்டிங்காக இருக்கிறோம். நீங்கள் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கலாம். நாங்கள் கேட்கின்ற அந்த கேள்விகளுக்கு அல்லது இன்ட்ராக்ட் பண்ணுற விஷயங்களுக்கு நீங்கள் வந்து என்ன உங்கள் மனசில் தோணுதோ அதை ஃபேராக நியாயமாக உங்கள் மனசில் தோன்ற அந்த செய்திகளை நீங்கள் சொல்லலாம் என்பதை மட்டும் இந்த நேரத்தில் நான் அன்போடு கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டுக்கின்றேன். என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னா, 46 சட்டமன்ற தொகுதிகளில் ஒரு மிகப்பெரிய எழுச்சி உரையை ஆற்றிவிட்டு அண்ணன் அமைதியாக இருக்காங்க. அதாவது என்ன அப்படின்னா, எல்லா இடங்கள்லையும் நீங்க பாத்தீங்க, நேற்று இரவு அறந்தாங்கில 46வது தொகுதி முடிக்கிறப்ப கிட்டத்தட்ட 10:30 மணி அப்படியே கட்டுக்கடங்காத கூட்டம். எல்லா இடங்களிலும் மாற்றத்தையும் எதிர்பார்க்கக்கூடிய மக்கள், ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய மக்கள், கவலையோடு இருக்கக்கூடிய மக்கள். ஒரு சாதாரண ஒரு ஆதனக்கோட்டையில முந்திரி பருப்பு விற்கக்கூடிய அந்த அவர்களுடைய கையை நேற்று கூட பாலிமர் செய்தியில் வந்துச்சு. அவர்கள் கையை பார்த்து உங்கள் கையில இப்படி காயங்களும் கரைகளும் இருக்கிறதே என்று அந்த கையை பிடித்து பாசத்தோடு வருடி கொண்டிருக்கக்கூடிய தலைவராக அண்ணன் எடப்பாடி அவர்கள் பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். மக்களோட பல்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, உங்களுடைய உள்ள உணர்வுகளை தெரிந்து கொள்ளுகின்ற, உங்களுடைய மனநிலையை அறிந்து கொள்கின்ற, ஒவ்வொரு மண்ணோட மனத்தையும் மக்களோட மனசையும் அறிந்து கொள்ளக்கூடிய தலைவராக இந்த பயணத்தை எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் மேற்கொண்டிருக்கிறார். மிகப்பெரிய எழுச்சி உருவாக்கி இருக்கிறது, மிகப்பெரிய தாக்கம் உருவாக்கி இருக்கிறது. நிச்சயமாக அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நேற்று ஒருவர் சொன்னார், நான் ஆடு மேய்க்கிறவன், ஆனால் நான் காளி கோயில் பூசாரி, நீங்கள் அடுத்த முறை 26ல முதலமைச்சர் ஆயிருவீங்க அப்படின்னு அருள்வாக்கு சொல்றார். ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன். அந்த அளவிற்கு எல்லா தரப்பு மக்களையும் இன்னைக்கு கூட ரோட்டரி லைன்ஸ் எல்லாம் பார்க்க போறேன். அந்த அளவிற்கு எல்லாருடைய சமூக மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்ட தலைவராக அண்ணன் எடப்பாடியார் இங்கே அமர்ந்திருக்கிறார் என்பதை மட்டும் பணிவோடு சொல்லி, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய சார்பில் உங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு பொட்டி வச்சாங்க. அந்த பொட்டியில் உங்க மனுக்களை எல்லாம் போடுங்கன்னு சொன்னாங்க. ஆட்சிக்கு வந்த உடனே நிறைவேற்றிருவேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நீட்டை ஒழிப்பேன் அப்படின்னு அதுக்கு ஒரு நீங்க வந்து ஒரு பொட்டி வச்சாங்க. உங்களுக்கு தெரியும், அந்த பொட்டியெல்லாம் இதுவரைக்கும் என்ன ஆனது, அதற்கு என்ன விடை கிடைத்தது என்பது இதுவரைக்கும் 4.5 ஆண்டுகளாக யாருக்கும் எந்த விடையும் கிடைக்கவில்லை. அதே போல அது தேர்தலுக்கு முன்னாலே ஒரு தவறான பொய் பிரச்சாரத்தை மேற்கொண்டு ஆட்சிக்கு வந்த யுக்தி இன்றைக்கு மக்கள் வேதனையோடு இருக்கிறாங்க. இப்ப நாங்க உண்மை நிலையை அறிவதற்கு இங்க வந்து ஒரு பாக்ஸ் வச்சிருக்கிறோம். இந்த பாக்ஸ் என்பது உண்மைக்காக உரிமைக்காக. இந்த பாக்ஸ்லையும் இது போல கார்டு இருக்கு. ஸோ நீங்க யார் வேணாலும் இந்த கார்டை, உதாரணத்துக்கு பாப்பா இதுல வந்து ஒரே ஒரு கார்டு எடுங்க, கார்டு உங்களுக்கு வந்து எடுங்க ஒரு கார்டு. ஆமா, கையிலையும் வச்சிருக்காங்கன்னா கொடுத்து இப்பதான் ஜஸ்ட் கொடுக்குறோம்.
பாக்ஸ்ல எடுக்கலாம். உதாரணத்துக்கு இப்போ அந்த சீட்ல போய் நீங்க உட்காந்துட்டு அந்த கார்டை நீங்க எல்லாருமே ஸ்கிராச் பண்ணலாம். நீங்க ஸ்கிராச் பண்ணுங்க, என்ன வந்திருக்குன்னு சொல்லுங்க. பொதுச் செயலாளருமே ஒரு கார்டை எடுத்து ஸ்கிராச் பண்றாங்க. பொதுச் செயலாளருடைய வந்த அந்த கார்டில் வந்து சேவைகள் உரிமை சட்டம் என்பது வந்திருக்கு. அது வந்திருக்கா வரலையான்னு பொதுச் செயலாளர் நிறைவா சொல்லுவாங்க அவங்களுடைய உரையில. ஆமா, உங்களுக்கு என்ன வந்திருக்குமா? நீங்க தானே பாக்ஸ்ல வந்து எடுத்தீங்க, என்ன வந்திருக்கு மைக்ல சொல்லுங்க.
உருட்டுகள் 187 இளைஞர்களுக்கு 5-5 லட்சம் அரசு வேலைகள்.
இளைஞர்களுக்கு 5-5 லட்சம் அரசு வேலைகள், 5.5 லட்சம், 5.5 லட்சம் பேருக்கு அரசு வேலைகள் வந்திருக்கா? இந்த அரசால் கொடுக்கப்பட்டிருக்கிறதா?
இல்ல.
இல்ல. ரைட். ஆமா, உங்களுக்கு என்ன வந்திருக்குமா?
உயர்நிலை பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கு 4G/5G இணைப்பு மற்றும் 10 GB டேட்டாவுடன் கூடிய டேப்லெட்டுகள்.
ஓகேம்மா, நீங்க என்ன படிக்கிறீங்க? உயர்கல்வியா? என்ன படிக்கிறீங்க?
உயர்கல்வியா சார்.
எந்த காலேஜ்? என்ன படிக்கிறீங்க?
Sudarshan college C computer science.
Sudarshan காலேஜ்ல Computer science. நீ இது உங்களுக்கான வாக்குறுதி, உங்களுக்கான வாக்குறுதி கரெக்டா உங்களுக்கு ஸ்கிராச் கார்டு வந்திருக்கு. அது வந்திருக்கா?
இல்லை சார்.
அதை படிச்சுட்டு சொல்லுங்க.
வரல சார்.
வரல, தரல. ரைட், படிச்சுட்டு என்ன உங்களுக்கு என்ன வந்திருக்கு? சேம் உங்களுக்கு வந்திருக்கு. ஜாகிர் உங்களுக்கு என்ன? துபாயில் அவருக்கு ஒரு பாக்ஸ்ல கூட வந்து எடுங்க, வாங்க ப்ளீஸ் கம். ஒரு புதுக்கோட்டையை சார்ந்த துபாயில பணிபுரிகிறாங்க. ஸ்கிராச் பண்ணுங்க. பண்ணிட்டீங்களா? டக்கு.
இளைஞர்களுக்கு 5.5 லட்சம் வேலை வாய்ப்பு.
அதே தான் வந்திருக்கு.
இதுவரை கிடைக்கவில்லை.
வந்திருக்கா? இதுவரை கிடைக்கல. அவர் சொல்லுங்க. அரவிந்த், என்ன வந்திருக்கு? Advertising team.
உருட்டு 262, 35 வயதுகளுக்கு மேற்பட்ட திருமணமாகாத பெண்களுக்கு அரசு வேலை.
வந்திருக்கா?
உருட்டு 322 ரூபாய் 1500 முதியோர் ஓய்வூதிய திட்டம்.
வந்திருக்கா?
இல்லை சார்.
இல்ல. தம்பி வந்துரு. வேற யாருக்கு ஸ்கிராச் கார்டு வந்திருக்கு? சட்டக்கல்லூரி மாணவர்கள் யாருக்கு வந்திருக்கு? படிங்க.
உருட்டு 360.
என்ன
படிப்படியாக மதுவிலக்கு அமுல்படுத்தப்படும்.
வந்துருச்சா?
இல்ல, படிப்படியாக அமுல்படுத்த எழுதியிருக்காங்க.
நன்றி. காமராஜ் ஸ்கிராச் கார்டு நிருபர். டீசல் விலை குறைஞ்சு, நீங்க டீசல் கார் வச்சிருக்கிறீங்க, டீசல் விலை குறைஞ்சிருக்கா?
டீசல் விலை குறைப்புன்னு வந்திருக்கு எனக்கு. ஆனால் அவங்க சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்ற.
நிறைவேற்றல. நன்றி. வேற யார் பத்திரிகையாளர்கள்? மௌன அண்ணா, என்ன ஸ்கிராச் கார்டு வந்திருக்கு?
உருட்டு 360 படிப்படியாக மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும். ஆனா FL2 அதிகமாக கொண்டு வந்துட்டு இருக்காங்க.
ஓ, thank you, நன்றி. அண்ணா திருப்பி கேட்குறாங்க அதை.
உருட்டு 360 படிப்படியாக மதுவிலக்கை அமல்படுத்தப்படும். ஆனா இது வரைக்கும் அமல்படுத்தல. அதுக்கு பதிலா இப்ப FL2ன்ற பாரை கடைக்கு கடைக்கு திறந்து வராங்க, வீதி வீதிக்கு.
நன்றி. பத்திரிகையாளரே சொல்லிட்டாங்க. மோகன் அண்ணனுக்கு என்ன வந்திருக்கு? மூத்த தினமலர் பத்திரிகையாளர்.
504 டீசல் விலை 4 ரூபாய் குறைக்கல சார்.
குறைக்கல. வேற பத்திரிகையாளர் பின்னாடி. அண்ணா சொல்லுங்கண்ணா. கண்ணண்ணா.
உருட்டு 262, 35 வயதுக்கு மேற்பட்ட திருமணமாகாத பெண்களுக்கு அரசு வேலை.
வந்திருக்கா? அரசு வேலை வந்திருக்கா?
அரசு பணியிடம் எல்லாமே காலியா இருக்கு.
அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் சலுகை விலையில் 3 LED பல்புகள் வழங்கப்படும். அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் சலுகை விலையில் 3 LED பல்புகள் தரப்படும். உருட்டு 239. இது வரைக்கும் கொடுக்கல சார்.
நன்றி. பின்னாடி சட்டக்கல்லூரி மாணவர்கள்.
உருட்டு 376 தமிழக சட்டப்பேரவை நிகழ்வுகள் நேரடியாக ஒளிபரப்பப்படும். டிலே தான் நடந்து முடிஞ்சதே ஈவினிங் டிலே தான் கிடைக்கும். அந்த மாதிரி அதில் மாடுலேஷன் பண்ணி ஒரு சில சேஞ்சஸ் பண்ணி தான் கிடைக்கும். கிடைக்கல. நன்றி.
சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் பலமுறை இதை பலமுறை கோரிக்கை பண்ணி வெளிநடப்பு செய்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தும் இது நிறைவேறாத வாக்குறுதி.
கண்டிப்பா.
சட்டக்கல்லூரி மாணவர்கள் வேற.
உருட்டு நம்பர் வந்து 376, அதே தான், அதே கான்செப்ட் தான்.
அதே தான் ராஜேஷ் நெக்ஸ்ட் நீங்க. பத்திரிகை நிருபர்கள் இளைஞர்களுக்கு. அடுத்து இல்ல உங்க கார்டை ஸ்கிராச் பண்ணீங்கன்னா வந்துடும். அடுத்து யாருனாலும் பேசலாம். என்ன வந்திருக்கோ வந்திருக்கு, நடந்திருக்கு, நடக்கலன்றதை சொல்லலாம். யார்?
இளைஞர்களுக்கு 5.5 லட்சம் அரசு வேலைவாய்ப்புன்னு சொல்லியிருக்காங்க, வந்தபடே இல்லை.
தமிழக சட்டப்பேரவை நிகழ்வு நேரடி ஒளிபரப்பு செய்யப்படும். அது வரைக்கும் இல்லை.
ஆமா, அது சொல்லியாச்சு. அடுத்து
504 டீசல் விலை ரூபாய் 4 குறைப்பு வந்த மாதிரி தெரியலன்னு நினைக்கிறேன்.
ஸோ இதுல இருந்து இப்ப நம்ம ஸ்கிராச் கார்டு கொடுத்தோம். அந்த ஸ்கிராச் கார்டு என்பது ஸ்கிராச் பண்ணதுக்கு அப்புறம் தான் உள்ள என்ன இருக்குன்னு தெரியும். நம்ம சொன்ன அந்த ஸ்கிராச் கார்டுல திராவிட முன்னேற்ற கழகத்துல எத்தனாவது வாக்குறுதி அப்படின்றதும் தெளிவா இருந்தது. அதை நீங்க தான் ஸ்கிராச் பண்ணீங்க. உங்கள்கிட்ட தான் கேட்டோம், நீங்களே சொல்லிட்டீங்க உங்களுக்கு வந்த எந்த ஸ்கிராச் கார்டுலையுமே திராவிட முன்னேற்ற கழகமுடைய வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை என்பது இதன் மூலம் தெளிவாகிறது. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர், இந்த ஆட்சியினுடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் 99% வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டேன் என்று சொல்லுகிறார். இப்ப நீங்க வந்த ஸ்கிராச் கார்டுல நிறைவேற்றிருக்கிறாங்களா? நீங்க தான் சொல்லணும். நிறைவேற்றிருக்கிறாங்களா? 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 இதான். ஸோ இதுதான் சப்ஜெக்ட். அடுத்து இது இன்னொரு விஷயம். இதை நிறைவேற்றப்படாத இந்த வாக்குறுதிகளை குறித்து இப்ப காணொலியில ஒரு வில்லுப்பாட்டை ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். அதை எல்லோரும் பார்க்கலாம். இப்ப இந்த ஸ்கிராச் கார்டு மாதிரியே இன்னொரு விஷயம், இது ஒரு சக்கரம். ஸோ இந்த சக்கரம் வந்து துரோக சக்கரம். ஸோ இந்த துரோக சக்கரத்தை நம்ம இந்த இடத்துல பிடிச்சி இப்படி நம்ம சுத்தலாம். என்ன காரணம்னா, அனைத்து சமூக மக்கள், எல்லா மக்களும், உதாரணத்திற்கு பெண்கள், இளைஞர்கள், சாமானியர்கள், அரசு ஊழியர்கள், விளிம்பு நிலை மக்கள், விவசாயிகள், மீனவர்கள், வணிகர்கள், மாணவர்கள், பட்டியலின மக்கள், சாமானிய மக்கள். சோ இத்தனை சமூக மக்கள் இன்றைக்கு தமிழகத்துல இதை நம்ம செக்டாரா பிரிக்கலாம். இந்த மக்களுக்கான ஒவ்வொரு வாக்குறுதியையும், இப்ப இளைஞர்கள்னா ஒரு வாக்குறுதி, மாணவர்களுக்குன்னா ஒரு வாக்குறுதி நிறைவேற்றி தந்திருக்கிறோம் அப்படின்னு இந்த அரசு சொல்லுது. அதை 99% நிறைவேற்றப்பட்டிருக்கிறது என்று சொல்லுகின்ற இந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அரசு, முதலமைச்சர் ஸ்டாலின், நீங்களே வாங்க, இந்த சக்கரத்தை இப்படியே சுத்துறேன், நான் சுத்துறேன், சுத்தி அது ஏதாவது ஒரு இடத்துல நிக்கும். நிக்கிறப்ப அந்த சமூக மக்களுக்கான அந்த வாக்கு எனக்கு கரெக்டா மேட்ச் ஆயிடுச்சுங்கண்ணா. எனக்கு மாணவர்கள்னு வந்திருக்குன்னு நீட் தேர்வு ஆமா, மாணவர்கள் நிக்குது, நீட் தேர்வு ரத்து செய்யப்படும் என்று வந்திருக்கிறது. நீட் தேர்வு ரத்து செய்யப்பட்டிருக்கிறதா என்பதை பொதுச் செயலாளர் 46 கூட்டத்திலையும் கேட்டுக்கிறாங்க. ரத்து செய்யப்பட்டிருக்கிறதா? கோரஸா சொல்லலாம். ரத்து செய்யப்பட்டிருக்கிறதா? அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்துடைய முதல் வாக்குறுதி எது? முதல் வந்தோடனே முதல் கையெழுத்துல ஒழிப்போன்னு சொன்னது எதை? இப்ப ஒழிச்சிட்டாங்களா? இவ்வளவுதான். மகிழ்ச்சியா வந்து இன்னொருத்தர் சக்கரத்தை சுத்துங்க பாப்போம். வாங்கம்மா. சுத்துங்கம்மா. படிங்கம்மா நீங்களே. அரசு ஊழியர்கள் வந்திருக்காம்மா. அதுக்குதான் அரசு ஊழியர்கள் கடுமையா போராடுறாங்க. ரைட், நன்றிங்கம்மா. இன்னொருத்தர் வாங்க, வாங்க, ஒரு தம்பி வாங்க, யாராவது ஒரு தம்பி வாங்க, யாராவது தம்பி வாங்க, சுத்துங்க. மைக் ஆன் பண்ணிக்கோங்க, வேகமா சுத்துங்க. வணிகர்களுக்கான மாநகராட்சிக்கு சொந்தமான கடைகளில் மறு ஆய்வு செய்து புதிய வாடகை நிர்ணயிக்கப்படும். பண்ணிருக்காங்களா? இல்ல. ரைட், அடுத்து வாங்க, யாரா வாங்க. வாங்க, யூடியூப் சேனல் ஃபர்ஸ்ட் ஜங்ஷன் அங்க இருக்காங்க. நல்லா சுத்துங்க தம்பி. போதும் போதும். நீ இல்ல சுத்துங்க, அப்படி சுத்திட்டு நீங்க கையை எடுத்துக்கோங்க. ஒரு சுத்து சுத்திட்டு வேகமா சுத்துங்க. அதை படிங்க, சாமானியர்களுக்கான படிங்க. நீங்களே மைக் எடுத்து படிங்க, அப்படியே சவுண்டா சொல்லுங்க. குடுமா வந்துச்சா? நீங்க பெட்ரோல் வண்டி வச்சிருக்கீங்களா? டீசல் வண்டி? யாராவது பத்திரிகையாளர்ல இருந்து, கேமராமேன்ல இருந்து யாராவது ஒருத்தர் வருவாங்கண்ணே.
ஹலோ.
வருவாங்க பத்திரிகை, அவங்களும் சாமானிய மக்கள் தானே. வாங்க, ஒரு பத்திரிகையாளர் வாங்க. ஐயா அழைக்கிறேன். Casual, speak free, feel free. சக்கரத்தை சுத்துங்க. அதே தான் வந்திருக்கு. அரசு ஊழியர்கள் இரு நிறைவேற்றப்பட்டிருக்கா? நீங்க ஒரு பத்திரிகையாளரா நீங்க என்ன சொல்லணும்னா, இப்ப அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வு திட்டம் மீண்டும் அமுல்படுத்தப்படும் என்று வாக்குறுதி கொடுத்தாங்களா? ரைட், நன்றி. சோ இந்த துரோக திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு முடிவு செய்து அண்ணன் எடப்பாடியார் தலைமையிலான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியை நாம் 26ல அமைக்க வேண்டும் என்பதையும் சொல்லி, அதற்கு ஒரு ரிப்போர்ட் கார்டு. இப்ப 4.5 வருஷம் ஆட்சி முடிச்சிட்டாங்க இந்த திமுக அரசு, ஸ்டாலின் அரசு. இந்த 4.5 வருஷம் முடிச்ச இந்த ஆட்சியை எத்தனை மார்க் நம்ம போடலாம் அப்படின்றத வீடு வீடாக ஒவ்வொரு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து வாக்காளர்களையும் சந்தித்து ஒவ்வொரு வீடு வீடாக சென்று நம்ம வேற ஒண்ணும் இல்லை, மார்க் போட போறோம். அவங்க வந்து போய் எங்களை கட்சியில சேருங்கன்னு அவங்க போய் ஓரணியில் தமிழ்நாடுன்னு திராவிட முன்னேற்ற கழகம் போய் கட்சியில சேருங்கன்னு சொல்றாங்க. ஓடிபி அரசாக செயல்படுது. ஆனா அதிமுக சார்பில் பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் அன்பான பாசமான ஒரு 4 வார்த்தைகள் எழுதி உங்களுடைய இல்லம் தோறும் வந்து இந்த ஆட்சிக்கு நீங்க 10க்கு எத்தனை மார்க் போடுவீங்க அப்படின்னு மட்டும் பொதுச் செயலாளர் கேட்கிறாங்க. அத கழக பொதுச் செயலாளர் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இந்த புதுக்கோட்டை மண்ணிலே வெளியிடுகிறார்கள்.
அதே போல இந்த 10க்கு எத்தனை சதவீதம் மார்க் போடுறீங்க அப்படின்றத ரிலீஸ் பண்றாங்க கழக பொதுச் செயலாளர். மொத்தம் ஒரு சைடு 5, இன்னொரு சைடு 5, 10 காலம் இருக்கு. அதை கழக பொதுச் செயலாளர் அவர்களே உங்க எல்லாருக்கும் அதை அவங்க சிறப்பா எடுத்து சொல்லுவாங்க. ஸோ இது நல்ல நிகழ்வு. இந்த நல்ல நிகழ்வுல பங்கேற்ற அனைத்து தரப்பிலிருந்து வருகை தந்த இளைஞர்களுக்கும் பொது நல ஆர்வலர்களுக்கும் நண்பர்களுக்கும், அதே போல இதை உள்ளார்ந்த அன்போடு உணர்வோடு வெளிப்படையாக நேரடியாக நீங்களும் பங்கேற்று கண்காணித்ததோடு மட்டுமல்ல, பதிவு செய்தது மட்டுமல்ல, நீங்களும் இந்த சக்கர நிகழ்விலும் ஸ்கிராட்ச் கார்டு நிகழ்விலும் பங்கேற்ற மூத்த பத்திரிகையாளர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இப்ப நம்ம பொதுச் செயலாளர் கொடுத்தாங்கல்ல, அதுல நம்ம என் அன்பிற்குரிய தமிழ் மக்களுக்கு வணக்கம்ன்ற சில அன்பான வார்த்தைகள் இருக்கு முதல் பக்கம். அதுல அண்ணன் வந்து உண்மைக்காக இணைவோம், உரிமைக்காக குரல் கொடுப்போம் என்று பொதுச் செயலாளர்கள் முடிவு அதுல கருத்தா சொல்லிக்கிறாங்க.
2020 வருகின்றிருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். அருமைச்சர் முன்னாள் அமைச்சர் டாக்டர் விஜயபாஸ்கர் உட்பட அனைவருக்கும் வணக்கம். 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலின் போது திராவிட முன்னேற்ற கழகம் சுமார் 525 அறிவிப்புகள் வெளியிடப்பட்டன. தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் மற்றும் அவருடைய அமைச்சர் சகாக்கள் எல்லா இடங்களிலும் தெரிவிப்பது, திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு 99% அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதாக ஊடகத்திலேயும் பத்திரிகையிலும் அவர்கள் வெளிப்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள், அறிவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். அதில் சிலவற்றை ஒரு 10, அந்த 525 அறிவிப்புகள் 10 அறிவிப்புகள் நாம் கொடுத்திருக்கின்றோம். அதில் எந்த அறிவிப்பு நிறைவேற்றப்பட்டது, அறிவிக்கப்பட்ட நிறைவேற்றப்பட்டால் அதை டிக் பண்ணலாம், அறிவிக்கப்படாததுக்கு இன்ட்டு போட்டலாம். பிறகு டிக் பண்ணதை கீழே எடுத்து அந்த மதிப்பெண் கொடுக்கலாம். அதுதான் உங்களுக்கு இந்த விளம்பரத்தானுடைய விவரம். இது வீடு வீடாக கொண்டு போய் எங்களுடைய கழக தொண்டர்கள் நிர்வாகிகள் கொடுத்து அந்த பொதுமக்கள் கொடுக்கின்ற அந்த தீர்ப்பின்படி தான் நாங்கள் பேசுகிறோம். ஏன்னா அவர்கள் 99% அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டதாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் கொடுக்கப்பட்ட அறிவிப்புகள் சிலவற்றை நாங்கள் இதிலே இந்த தாளிலே கொடுக்கப்பட்டு அதை வீடு வீடாக வைக்கின்ற பொழுது அவர்களே எந்த அறிவிப்பு நிறைவேற்றப்பட்டது, எந்த அறிவிப்பு நிறைவேற்றப்படவில்லை என்ற கோடிட்டு காட்டி அதற்கு மதிப்பெண் கொடுப்பார்கள்.
அந்த செய்தியைத்தான் உங்களிடத்தில் நான் பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். இன்றைய தினம் இதை நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். இது உண்மை நிலையை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையாக இந்த அரசு எத்தனை வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறதா என்ற செய்தி மக்கள் மூலியமாக தெரிந்து கொள்வதற்குத்தான் இந்த தாளை நாங்கள் வழங்குகிறோம்.
அண்ணன் பேசிட்டே இருக்கிறப்ப எல்லாம் மார்க் போட்டுக்கிட்டே இருக்காங்கண்ணே. அது குறிப்பா பின்னாடி சட்டக்கல்லூரி மாணவர்கள்லாம் வேகமா மார்க் போடுறாங்க. டக்குன்னு முதல்ல 10க்கு எத்தனை மார்க் போட்டிருக்கிறீங்கன்னு எந்திரிச்சு சொல்லலாம். அந்த ஒவ்வொன்று நீ அதில் பாருங்க. ஒன்று வந்து நீட் தேர்வு விலக்கு. 10க்கு நீங்க எத்தனை மார்க் போட்டிருக்கிறீங்க?
10க்கு 0.
10க்கு 0. 10க்கு 0. நீங்க ஆலங்குடி 10க்கு 0.
ஆக பத்திரிகையாளர்கள், ஊடக நண்பர்கள், எங்கே கல்லூரி மாணவர்கள், இன்னும் மற்றும் படித்த இளைஞர்கள் இங்கே இந்த நிகழ்ச்சியிலே பங்கு பெற்றிருக்கின்றீர்கள். நாங்கள் ஒரு சிலவற்றை தான் கொடுத்துருக்குறோம், எல்லாமே கொடுக்கல. இதில் இன்னும் 525 அறிவிப்புகளை 99% நிறைவேற்றப்பட்ட என்ற ஒரு தவறான செய்தியை அவர் வெளிப்படுத்திக் கொண்டிருப்பதற்கு நீங்களே மார்க் கொடுத்துட்டீங்க. 0 மார்க் கொடுத்துருக்கிறீங்க. சில அல்ல பல பேர் கொடுத்துருக்கிறீங்க. ஒரு சில பேர் -100 கொடுத்துருக்கிறாரு. ஏன்னா இன்னும் நிறைய இருக்குது, அதனால அவர் படிச்சு பார்த்துருப்பான்னு நினைக்கிறேன். 525 அறிவிப்பு முதலே படித்து பார்த்த காரணத்தினால அந்த -100 கொடுத்துருப்பாரு என்று நான் கருதுகிறேன். ஆக இந்த ஆட்சியில் ஒரு தவறான பொய்யான பிரச்சாரத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருப்பது இப்ப உண்மை வெளியாகிவிட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த அரசாங்கம் இன்றைக்கு இருக்கின்ற முதலமைச்சர் 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி நிறைவேற்றப்படவில்லை என்பது இதன் மூலம் தெளிவுபடுத்தப்படுகிறது.
நிகழ்வு நிறைவேறு. அனைவருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வோம்.